முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. எல்லாருமா சேர்ந்து என் வாழ்க்கை நாசம் பண்ணிட்டீங்கல்ல.
ஐயா பேரண்டி,
உன்னை போட்டு தள்ளாம போக மாட்டேன்னு நினைக்கேன். ஓடிடு.
ஏல நீ யாராவது அங்க ஒரு மகாலட்சுமி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா, இங்க என்ன ஈ ஓட்டிக்கிட்டு இருக்க?
ஈ ஓட்டிட்டு இருக்கனா? கிழவி, என் கோத்த கலப்பாத. என்னை பத்தி தெரியல உனக்கு.
ஏன் தெரியாது? எல்லாம் தெரியும். நான் உன்கிட்ட ஒரு சவால் விட்டுருக்கேன், மறந்துடாத.
சவால் விட்டுருக்கியா?
ஆமா, நீ உன் பொண்டாட்டி கூட்டு வந்தோன்னு சவால் விட்டனே. நீ வீரமுல்ல சிங்கமுன்னா அடுத்த 10வது மாசம் என் கையில ரெண்டு ஒன்னே மாதிரி ஆப்பிள் மாதிரி ரெண்டு கொல்ல பேர என் கையில இருக்கணும்.
கொல்ல பேர வந்துட்டா?
வந்துட்டா என்ன, இன்னும் கூட ஒரு 20 வருஷம் இருந்துட்டு போவேன்.
இது வரைக்கும் நீ உசுரோட இருந்து சாதிச்சதெல்லாம் போதும்.
அதையா போனது போட்டோம். இனியாவது என் கொள்ளு பேர்ல எடுத்து கொஞ்சிக்கிட்டு அப்படியே என் காலத்தை ஓட்டிடலான்னு இருக்கேன்.
நான் உன் பேரன் தானே?
அதுல என்ன சந்தேகம்?
என்ன ரொம்ப லட்சணமா வளர்த்துட்ட. இதுல என் புள்ளையில வேற நீ வளர்க்க போறியாங்க. கிழவி, ஓட விட்டு அடிச்சு விடுவேன். என் புள்ளைய மேலாம் நீ கைய வச்சுட்ட.
சரி சரி, உன் பிள்ளைகள் மேல கை வைக்க மாட்டேன். முதல்ல பிள்ளைகளுக்கு ஏற்பாடு பண்ணு போயா.
அடி கிழவி, என்ன போடா படுத்தாத. நானே செம கோவத்துல இருக்க.
அதுக்குத்தான் சொன்னேன், எதுக்கு இந்த வெட்டி கோவம்னு. மகாலட்சுமி மாதிரி பொண்டாட்டி கட்டி கூட்டு வந்திருக்கிய, அவ கிட்ட உட்கார்ந்து நாலு வார்த்தை ஆசை பாசமா பேசிக்கிட்டு இருக்கலாம்ல. எதுக்கு இந்த வெட்டி வீராப்பு? கேள்வி சொல்றேன் கேளு, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவேன்.
எதுக்கு
இப்படி நீ யாத்தையும் போய் வீணடிச்சிட்டமேனு.
ஐயோ படுத்தாத கிழவி. ஆமா, எனக்கு அவன் மேல அப்படி காதல் வலிஞ்சு வருது. நேரத்தை வீண் அடிச்சுட்டேன். அவளை என் பொண்டாட்டி ஆக்கிட்டேன்னு நானே கொதிச்சு போயிருக்கேன். இன்னும் வேதனைப்படுத்தாத.
அப்ப நீ எனக்கு கொள்ளு பேரன்ல பெத்து கொடுக்க மாட்ட.
ஓடிரு.
உன்னை எப்படி பெத்து கொடுக்க வைக்கிறேனே எனக்கு தெரியும். இந்த கிளைக்கு தெரியாத வைத்தியமா என்ன? நீ என் பேத்தியே சுத்தி சுத்தி வரல, இல்ல சுத்தி வர வைப்ப, அந்த அளவுக்கு என் வைத்தியம் இருக்கும். பொறுத்திரு.
கொல்லு பேர, கொல்லு பேர. நான் சாகுற வரைக்கும் அவனை தொடக்கூட மாட்டேன்.
ஆமா, இப்படி வெட்டியா பேசினவனா 16 பெத்திருக்கான். போ. வேறவே எரிவனாங்குதுமா. இது மழை நேரம் வந்துட்டுனா சுத்தமா வேற எரியவே எரியாது. ஐயோ, மருமகளுக்கு ஏதாவது செஞ்சு பறிக்கி கொடுக்கலான்னு பார்த்தா இந்த அடுப்பு எரிதான்னு பாரு. மத மத வீட்டுக்கு வந்திருக்க புள்ள, சத்தான பொருளை கொடுத்தா தானே ரெண்டு சந்தோஷமா இருக்கும். என் மருமவ சொன்ன மாதிரி என் வீட்டுக்கு வந்துட்டால, கெட்டிக்காரிதான், புத்திசாலி. இந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி நடக்குமா? அவன ஆளை போல வாழுவானானே எவ்வளவு நாள் கவலைப்பட்டிருப்பேன். இன்னைக்கு என் பிள்ளைய புருஷனாக்கியிருக்கா, நாளைக்கு அப்பனாக்குவா. நடக்கும் நடக்கும், அது என் லட்சுமி பாத்துக்கிடுவா.
என்ன இன்னும் ஊதிக்கிட்டா இருக்கியா என்ன? ஏம்மா விறகு எரியவே மாட்டேங்குதுமா. ஊது ஊதின்னு ஊதி பார்த்துட்டேன். மலையில கண்டு நிறைஞ்சிட்டோ என்னமோ தெரியல. புள்ளங்க காத்துக்கிட்டு இருக்கா, ஒரு பாலுகளா காய்ச்சி கொண்டு குடுக்கலாம்ல. அவன் ரூமுக்கு போயிட்டானா என்ன? அவன் வீம்பல நின்னுகிட்டு இருக்கான். அவன் எங்க இன்னைக்கு உள்ள போவான்? 10, 70, 80 வயசு ஆகுதுல உங்களுக்கு. உங்களுக்கு இந்த சாமர்த்தியம் கூட இல்லையாங்க? அவனை நானா தூக்கி கொண்டு உள்ள விட முடியும்? நீ ஒருத்தி. நானும் என்னெல்லாமோ அவனை உஸ்பேத்தி பார்த்துட்டேன். பையன் உள்ள வீம்பல நின்னுகிட்டு நிக்கான். எத்தனை நாளைக்கு இப்படி வெளியில நின்றுவான் பாப்போம். அடுத்த மாச குளிரி எப்படி நிக்கான்னு பாப்போம். ஐயோ, உங்களுக்கு விக்ரம் பத்தி என்ன தெரியும்? அவன் ஒரு வீம்பு பிடிச்சவன். மழையில நனைஞ்சாலும் பரவாயில்ல, குளிர்ல நனைஞ்சாலும் பரவாயில்லன்னு வீம்பல நின்னுகிட்டு இருப்பான். நீங்க தான் ஏதாவது ஒண்ணு பண்ணி உள்ள அனுப்பணும். சரி, இது தண்ணிக்குன்னு அடிச்சிருக்கானா என்ன? அதெல்லாம் இன்னும் தொடல, தொடவும் முடியாது, ஓட விட்டு அடிச்சு விடுவான். அதுக்குத்தான் பையன் உள்ள கையில தொடாம வச்சிருக்கானோ? பையன் இருக்கும்ல அவனுக்கும். கோவம் மட்டும் தானே படுதான், அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, பாத்துக்கலாம். அத்தை, ஏமா நீ எதுக்கு கிச்சனுக்கு வந்தா? ஏதாவது வேலைன்னா சொல்லுங்க, நானும் செய்யறேன். அத்தி போலீஸுக்காரி வீட்டு வேலையா? வேண்டாம், அது அம்மாவை பாத்துக்கிடுவா. இந்த பாரு, உன் வேலை ஒரே ஒரு வேலை தான், எனக்கு கொல்ல பாட்டி ஆக்கணும், அவ்வளவுதான் சொல்லி போட்டேன். அத்தி அவளுக்கு வெக்கத்தை பாரு, கூடி சீக்கிரத்துல என்னையும் பாட்டி ஆக்கிடுவா. உன் பிரிய வீம்புல வாசல போய் நின்னுகிட்டு இருக்கான், அவனை போய் கூட்டிட்டு வா. அவங்க இருக்கட்டும், நீங்க என்னத்த இதுல சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அவன் பாட்டு நிக்கட்டுமா வா. நீ இத பத்தி எல்லாம் கவலைப்படாதம்மா, இது எனக்கு சமைச்சு பழக்கம் தான். நீங்களாம் வர வேண்டாம். நான் வராம நான் தானே இந்த வீட்டு மருமக, வேற யாருங்க இல்லையே. என்னத்த இதுல சமைச்சிட்டு இருக்கீங்க? ஸ்டவ் எங்க? ஸ்டவ்னு ஒண்ணு இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அப்படி ஒண்ணு இருக்குன்னே எங்களுக்கு தெரியும். என்ன சொல்றீங்க? அது அப்படிதான், அதை விடு. நீ ஒண்ணு இங்கெல்லாம் வரண்டாம் தங்கம். ஓ, ஸ்டவ் எல்லாம் கிடையாதா? சரி, நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு இதெல்லாம் நீங்க சமைக்க வேண்டாம், வாங்க. அத்தே, அந்த அன்னைக்கு என் மவளை எந்த அழிச்சு விட மாட்டேக்கால. இப்படி சொல்லதுக்கு என் மவளுக்கு ஒரு நாள் இல்லாம இருந்ததே. நான் சொல்றேன்ல, நீங்க சமைச்சதெல்லாம் போதும், வாங்க. இல்லம்மா, அவன் பசியோட இருக்கான், பசியை தாங்கிக்கிட மாட்டான். எவ்வளவு கோவம் இருந்தாலும் அவன் சாப்பிட்டுட்டு தான் தூங்குவான். அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிட்டேன், நீங்க உள்ள போங்க. இருக்கட்டும்மா, நான் சொல்றேன்ல, நீங்க உள்ள போங்க. அதான் உன் மருமவளே சொல்லிட்டால, வாமா. ஏமா, அவ சந்தோஷமா இருக்க வேண்டியவா, நீங்க வேற, இதுல என்னாலே பொங்க முடியாது. நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. அது வந்து சொல்றேன்ல அத்தை, நீங்க போங்க. என்னங்க?
என்னங்க வா, தொலைச்சிருவான் தொலைச்சு.
புருஷனை சாருன்னு கூப்பிட்டா நல்லா இருக்காது, அதான்.
கோத்த குழப்போத, கோத்த குழப்போத, என் பொண்ணு முன்னாடி நிக்காத கிளம்பு.
நான் ஒண்ணும் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்கல. அது பெரிய மண்டைக்கு வந்து என்னன்னு பாருங்க.
ஐயோ, இங்க பாரு, உன்னை அடிக்கவோ உன்னை பார்க்கவோ எனக்கு விருப்பமே கிடையாது. உன்னை அடிக்கிறதுக்கு கூட என் கை உன் மேல படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குது. பிளான் போட்டு என்ன ஏமாத்திட்டல நீ. அதான் ஒருத்தனை விரட்டி விரட்டி காதலிச்சிருக்கேன், அவனையே கல்யாணம் பண்ணிருக்கல. ஏன்டி என் வாழ்க்கையில வந்த நீ? உனக்கு நான் என்னடி பாவம் பண்ணேன்? ஏன்டி என் வாழ்க்கையை நாசம் ஆக்குன? உன்னை பொண்டாட்டின்னு யாராவது சொல்லும் போது எனக்கு அருவருப்பா இருக்குது. நினைச்சு கூட பார்க்க முடியல. நீ என் பொண்டாட்டியா? சீ, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
சரி, நான் நிக்க மாட்டேன். அது தெரிய மாட்டேங்குது. அது என்னன்னு வந்து பாருங்க.
ஏய், என்னடி என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? அது பெரிய இல்லையா?
வீட்டுல ஏதாவது குறைஞ்சதுன்னா வீட்டுல இருக்க ஆம்பளை கிட்ட தான் சொல்ல முடியும். அடுத்த வீட்டுல போய் சொல்லிட்டு இருக்க முடியாது. இதெல்லாம் நீங்க தான் பொறுப்பா பார்க்கணும். நாங்க என்ன பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயா போய் சொல்ல முடியும்? இல்ல அப்படி சொன்னாதான் உங்களுக்கு கௌரவமா? இல்ல அது உங்களுக்கு கௌரவம்னா சொல்லுங்க. நான் வேணா பக்கத்து வீட்டுல போய் ஹெல்ப் கேக்குறேன்.
அடிச்ச மூஞ்சி முதல்ல பேந்துரும். இன்னொரு வாட்டி என்ன உரிமை கொண்டாடுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நீ என்ன உரிமை கொண்டாடாத என்னால ஏத்துக்கவே முடியல.
தொட்டு தாலி கட்டிருக்கீங்க, அதை மறந்து பேசாதீங்க.
தொட்டு தாலி கட்டினாங்க, தொடவே கூடாதுன்னு தாண்டி தூக்கி வீசினேன் தாலிய. அதுவும் நான் விருப்பப்பட்டு கட்டல, கொட்டாயத்தினால கட்டியிருக்கேன். உன் சூழ்ச்சியில நான் விழுந்துட்டேன்.
சரி, இப்ப அடுப்பு உங்களால பத்தத்து தர முடியுமா முடியாதா?
முடியாது.
சரி, பக்கத்து வீட்டுல கொஞ்சம் ஹெல்ப் கட்டிட்டு வரேன்.
என்ன படுத்தாதடி.
அட ஏன் விக்ரம் பியாராண்டி, பொண்டாட்டி இப்பவே உரிமையோட வாடி போடின்னு என்னமா சொல்லுவான்.
முத ஒன்ன போட்டு தள்ள போறேன், பாத்துக்கிட்டே இரு. இப்ப சொல்றேன் கேள்வி, இவளை இப்போ இல்ல எப்பவுமே நான் தொட மாட்டேன்.
தொடாம
உனக்கு கொள்ளு பேர பிள்ளைகள் தானே வேணும், ஏற்பாடு பண்றேன்.
இவன் பேச்செல்லாம் கேட்டு பயப்படாத, அதுக்கெல்லாம் இவன் சரிப்பட்டு வர மாட்டான். சரிங்க பாட்டி. இவளுக்கு என்ன குறைன்னு இவளை ஏத்துக்க மாட்டேங்கிறான். அழகா தானே இருக்கா? தேடி போனாலும் இவள மாதிரி ஒரு அம்சமானவ உலகத்துல இருப்பாளா என்ன? அவ பார்த்த உத்தியோகம் அப்படி, அதனால கொஞ்சம் முரட்டாட்டமா தெரியுதா. 10 நாள் வீட்டுல இருந்தா போதும், இவ அழகுக்கு ஈடு எவ்வளவு இருக்க முடியாது. அப்ப தெரியும் பேராண்டி, நீ இவளை எப்படி எப்படி சுத்தி சுத்தி வாரேனே. முத இவன் இந்த வேலைக்கு போக விடாம பண்ணணுமே, என்ன பண்ண?
இங்க பாரு பொண்ணுத்தர, எப்படி விக்ரம் கோவமா தான் இருப்பான். அவன் ஏதாவது பேசினாலும் கொஞ்சம் பொறுத்து போ. நம்மளாலதான் இன்னைக்கு அவனுக்கு அந்த நிலைமை, அந்த பொண்ணுக்கும் அந்த நிலைமை. அதனால நம்ம கொஞ்சம் இறங்கிதான் போகணும். சரிடா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
அட கரெக்டா தான் வந்திருக்கானுவே. என்ன மறுபடிக்கான வந்திருக்கீல?
மறுவிடா
ஆமா, உன் தங்கச்சி கொடுத்திருக்கல, மறுபடிக்கான வந்திருக்கான். இல்ல பொண்ணு கொடுத்திருக்கல, மறுபடிக்கான வந்திருக்கீங்களான்னு நினைச்சிட்டேன்.
காவலுக்கு வந்திருக்கோம்.
காவலுக்கு வந்திருக்கீங்களா? காவலுக்கு வந்திருக்கீங்களா? இப்ப கல்யாணம் முடிஞ்சதுக்கு காவல்லாம் போடுறாவளா?
உங்க பேரை கொஞ்சம் விசித்திரமானவங்கள, அதான் காவலுக்கு போட்டிருக்காங்க.
ஐயா நல்ல நேரம் கரெக்டா வந்திய.
ஏன் பாட்டி?
ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள போவே மாட்டேன்னு அடம் பிடிக்காம பாத்துக்க.
சிரிக்காதடா.
நீங்க கொஞ்சம் மிரட்டினீங்கன்னா பயந்து உள்ள போயிருவான். அதுக்கப்புறம் அவ பாத்துக்கிடுவா.
பாட்டி, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது?
நீங்க தானே காவலுக்கு வந்திருக்கேன்னு சொன்னீங்க, அப்ப இந்த வேலையை நீங்க தானே பார்க்கணும். அதுக்கான நீங்க போலீஸ் ரெண்டு அடுத்து அடுத்தீங்கன்னா பயந்து உள்ள போயிருவான். ஆமா ஆமா, ரெண்டு சத்தம் போடுங்களே.
ஆமா, நாங்க போலீஸ், அதை மறந்துடாதீங்க.
அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன்.
பாட்டி, கோர்ட் ஆர்டர், அவன் எதுவும் தற்கொலை எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லிருக்காங்க, அவ்வளவுதான்.
அப்ப வலுக்கட்டாயமா தான் பிடிச்சி தாலி கட்டி வச்சிருக்கீங்களா?
ஆமா, அவன் விருப்பப்பட்ட தாலி கட்டினா.
விருப்பப்பட்டு கட்டினானோ விருப்பம் இல்லாம கட்டினானோ, அவன் வாழ்க்கையில செஞ்ச உருப்படியான வேலை இது மட்டும் தான் ஐயா. இத்தனை வருஷம் அவன் செஞ்ச கொடுமை எல்லாம் இந்த ஒரு காரியத்துல மறைஞ்சு போச்சியா. இந்த கல்யாணத்தை பண்ணி வச்ச நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். இப்பதான் பெத்தவ மனசு குளிர்ந்து கிடக்குது. பொல்லாத பயலா இருக்கானே, என் வாழ்க்கை என்னத்துக்காகும், என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமான்னு பயத்திலே இருந்தேன். அவனுக்குன்னு ஒருத்திய கொடுத்திய பாருங்க. நீங்க தேவையா தெய்வம். உங்க தங்கச்சை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவையா.
தங்கச்சா? தங்கச்சா?
அது வேற ஒண்ணு இல்ல, கூட பிறந்தவன மாதிரி நின்னு கல்யாணத்தை நடத்துனியல்ல, அதனால அப்படி சொன்ன. கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கீல்ல, அப்ப நீங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி தானே.
ஆ சரி சரி.
கொஞ்சம் சத்தம் போட்டு என்ன, அவன் கொஞ்சம் பயந்து உள்ள போயிருவான். இல்லைன்னா வீம்புக்கு வேற ஏதாவது ரூம்ல தங்கிட்டு கிடப்பான்.
நாங்க எப்படிமா இதெல்லாம் சொல்ல முடியும்?
அவன் பயத்துல போட்டாலும் கௌரவத்துக்காக உள்ள போவான். அவனும் வாழணும் இல்லையா? எத்தனை நாளைக்கு இப்படி இருப்பான்னு சொல்லுங்க. உங்க தங்கச்சி வாழ்க்கையும் அடங்கி இருக்கு, பாத்துக்கங்க. நாங்க பொம்பளைல சொன்னோம்னா எங்க கிட்ட எகிரிட்டு வாரான். அவ கொஞ்சம் தைரியமான புள்ளதான், நல்ல தைரியமா பேசுதா. இருந்தாலும் அவன் கொஞ்சம் கிடுக்கு விடுக்குன்னு பேசி போடுதான்.
விக்ரமுக்கு எங்களை கண்டாலே ஆகாது. நாங்க டியூட்டியை தான் பார்க்க வந்திருக்கோம், கோர்ட்டு ஆர்டரு. நாங்க இதெல்லாம் எப்படிமா சொல்ல முடியும்?
ஏதோ பொண்ணுக்கு அன்னை மாதிரி இருக்கீல, அதான் கேட்டேன். சரியா, நீங்க பாத்து பண்ணுங்க. எவ்வளவு நாளுக்கு அவளுக்கு வருவிய?
ஒரு வருஷம்.
அப்ப என் கொள்ளு பேரன் கையில வந்துருவான்னு சொல்லுங்க. நீ அழகா சிரிக்கையா, நீ சிரிக்கிறதோ என் மருமக சிரிக்கிறதோ ஒண்ணு போல இருக்கு பாரு.
சும்மா சொல்லுவாங்களா இருக்கும். சரி, நீ வேணா வீட்டுக்கு போ, நான் காவலுக்கு இருக்கேன். வேண்டாம்டா, நான் நிக்கிறேன். ரொம்ப அவசரப்பட்டுட்டோமாடா. அவன் இந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழ்வானா? டேய், தாலி கட்டிட்டான், பொண்டாட்டின்னு ஆயிட்டா. இதுக்கப்புறம் எப்படி சேர்ந்து வாழாம இருப்பான்? அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. இன்னைக்கு தானே கொஞ்சம் வீம்புல அலைவான். அது விக்ரம் பத்தி நமக்கு தெரியாது. அவனே பொம்பளைங்க விஷயத்துல வீக்கு. அவன் எங்கடா தாலி கட்டி சும்மா இருப்பான்? டேய் வாரான்டா, கோத்துல இருக்கானோ, செம கோத்துல நிக்கான். யாரும் என் வீட்டுக்கு காவலுக்கு தேவையில்லை, கிளம்பலாம். இங்க பாரு, உனக்காகலாம் வரல, கோர்ட்டு ஆர்டரு அதான் வந்திருக்கோம். கோர்ட்டு கேட்டா நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் கிளம்பலாம். எவனும் என் வீட்டை நிக்க கூடாது, கிளம்புங்க. நீ ரூமுக்குள்ள போகாம இருக்கிறது எங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக எங்களை போக சொல்ற, அப்படிதானே? கிளம்பி போட்டு போட்டுட்டா. டேய், அது என் வீடு, நான் போவேன் போவேன் இருப்பேன். அதுக்கு நீங்க யாருடா? அதுக்குதான் நீ எங்களை இங்க இருந்து போக சொல்ற. அப்பதான்டா உஸ்பேத்து உஸ்பேத்து. இவ்வளவு கோபப்படுற, போக வேண்டியதானே?
சேர்ந்து வாழ்றதை பார்த்து சந்தோஷப்படலன்னா அது இங்க நடக்காது. அவளுக்கு நான் கொடுக்க போற தண்டனையை பத்தி ஏன்டா இவனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சேன்னு நீங்க ஒவ்வொரு நாளும் அணு அணுவா சாகணும்டா. வேண்டா, எங்களை பழி வாங்கதான் நினைச்சு உன் வாழ்க்கை நீ நாசம் பண்ணிக்கிடாத. உங்களுக்கு குற்ற உணர்ச்சி வரும்டா. அந்த குற்ற உணர்ச்சியில நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள சேரவே கூடாது. ஏன்டா அந்த பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணு ஒவ்வொரு நாளும் நீங்க அணு அணுவா துடி துடிச்சு சாகணும்டா. வேண்டாம் விக்ரமே, உன் தேவையில்ல பழி வாங்குறதுல அந்த பொண்ணுகிட்ட வச்சுக்கிடாத. டேய், உனக்கு பழி தானே வாங்கணும், எங்களை வேணா நாலு அடி அடிச்சுக்க. சும்மா வீணா பேசிட்டு கிடக்காத. உன் பக்கத்துல நினைக்கும் ஏத்து கூட பேச மாட்டோம், வந்து அடிச்சுக்க. டேய், உனக்கு என்ன பண்ணுவோம் எங்களை பண்ணிக்கடா. எதுக்கு உன் வாழ்க்கை நீ நாசம் பண்ணுத? ஓ, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம் இங்க அந்த பொண்ணு நாசம் பண்ணா போயிருமோன்னு பயம். அதனால உங்களை அடிக்க சொல்றீங்க. அடிக்க மாட்டேன், உங்களை அடிக்க மாட்டேன், அவளை அடிப்பேன்டா, அவளை அடிப்பேன், எவனும் கேட்க முடியாது. அதான் சொல்லிட்டீங்களே, அவன் ஏன் பொண்டாட்டின்னு. என் பொண்டாட்டி அடிப்பேன், தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிப்பேன், அவளை சித்திரவதைப்படுத்துவேன், எவனும் கேட்க கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் உசுரோட இருக்கணும், அவ்வளவுதானே? அது ஒரு வருஷத்துக்கு தானே. வேண்டாம், வார்த்தை விடாத, தொலைச்சு தொலைச்சு. அந்த பொண்ணு நீ அடிச்சுட்ட அப்புறம் நீ உசுரோட இருக்க முடியாது. நான் கோர்ட்டுக்கும் பயப்பட மாட்டேன், எதுக்கும் பயப்பட மாட்டேன். தொலைச்சு தொலைச்சு அடிப்பேன்டா, நான் அடிப்பேன். பாக்குறியா? உன் கண்ணு முன்னாலே அடிக்க பாக்குறியா? ஹாய் வாடி, ஏ ரோஹிணி, பாக்குறியா?
என்னங்க?
உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சவனுக்கு நீ சந்தோஷமா வாழ்வத கண் குளிர பார்க்கணுமா? அதான் உன்னை போற சொன்னேன். வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம், சொன்ன கேளு. இன்னும் பாரு. வேண்டாம் வேண்டாம். அடிப்ப, இன்னும் அடிப்ப. நாங்க இங்க இருந்து போயிதான் விடு, அடிக்காத. ஏன் பொண்டாட்டிடா, ஏன் பொண்டாட்டி, நான் தாலி கட்டினவா, நான் அடிப்பேன். வேண்டாடா, விடுடா, அடிப்பேன், ஏன் பொண்டாட்டி. டேய் வேண்டாடா, இப்படி பண்ணாத. அவ ஏன் பொண்டாட்டிடா, நான் அடிப்பேன். வேண்டாம்டா. இனி இவ போடுற போட்ட போறங்க, இவ கூட சந்தோஷமா வாழ்வேன்னு பார்க்க வந்திருக்கீங்க. இனி ஒவ்வொரு நாள் இதுதான்டா நீங்க பார்க்க போறீங்க. இத போத்து போத்து நீங்க வெம்பி சாகணும்டா. நம்மளால ஒரு பொண்ணு வாழ்க்கை நாசமா போச்சுன்னு போத்து போத்து சாகணும். இதுதான்டா நான் உங்களுக்கு கொடுக்குற தண்டனை. காவலுக்கு இருங்க, நல்லா காவலுக்கு இருங்க. இவ போடுற நரக வேதனையை பார்த்ததுக்கு காவல் இருங்க.
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு. கும்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணும் ஆறிடும்.
வேதனைதான் தீர்ந்திடுமா?
ஐயோ, இவன் என்னைக்கு தானே ஆதிரா கூட சேரணும்னு இருந்தா. டேய், நட்டுட்டி பார்த்துட்டு நீ வீட்டுக்கு போ. இந்த பொண்ணு வாழ்க்கைய நாசமாக்கிட்டு நான் எப்படி அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்க முடியும்? ஆதிரா கூட எப்படி நான் சந்தோஷமா இருக்க முடியும்? பெரிய தப்பு பண்ணிட்டேனடா. டேய், அதெல்லாம் ஒண்ணு இல்லடா. அவன் பொண்டாட்டிய பாத்துக்கிடுவான். அது நம்ம வெறுப்பத்துக்காக அப்படி பண்ணலாம்டா. இல்லடா, இருந்தாலும் அந்த பொண்ணு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பா. நம்ம முன்னாடியே இப்படி அடிச்சுட்டானடா. மனசு தாங்கலடா. அந்த பொண்ணு அடி வாங்கும் போது என்னால தாங்கிக்க முடியலடா. இதுக்குதான் இங்கெல்லாம் வரண்டான்னு சொல்ல நீ கேட்க மாட்டேன்னுட்ட. சரி போடா, ஆதிரா உனக்காக காத்துட்டு இருப்பா, போடா பாவம். எப்படா இனி இந்த பொண்ணு முகம் தாண்டா என் கண்ணு முன்னாடி வரும். இந்த பொண்ணு அங்க வாழாம இருக்கும்போது நான் எப்படிடா? டேய், அது அவன் நம்ம வெறுப்பத்துக்காக பண்ணதுடா. அவன் பொண்டாட்டிய பாத்துக்கிடுவான். இல்லடா, இல்ல வேண்டாம், நான் இங்க இருக்கேன். சொன்னா கேளு. ஆதிரா நைட் ஆனா ஒத்தையில இருந்துவிட மாட்டா, பயப்படுவா. நீ போ. டேய், அவளுக்கு துணைக்காத போய் இருடா. அவளும் சின்ன பொண்ணு தானே. சரி போ, நான் இங்க பாத்துக்கிறேன். அப்படி எதுவும் ஆக விட மாட்டேன், நான் இருக்கேன்ல. இனி அடிச்சோம்னா தூக்கி உள்ள வச்சிருந்தேன். நீ போ. இனி அந்த பொண்ணை அடிக்க விட்டாதடா. சரி நான் பாத்துக்கிறேன், நீ போ. ஏன்டா விக்ரம் அந்த பொண்ணை அடிச்ச? அந்த பொண்ணை நீ அடிக்கும் போது என் ஈரக்கொலையே வலிச்சதுடா. ஏன்டா அந்த பொண்ணை அடிச்ச? அதான் உனக்கு அஜய் இருக்கானே, அவன் கூட போய் வாழு.
நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணும் ஆறிடுமா? வேதனைதான் தீர்ந்திடுமா?
அதான் அஜய் இருக்கானே, அவன் கூட போய் வாழு. உனக்கு என்ன ஆளா இல்ல? அதான் அஜய் இருக்கானே. ஐயோ ஐயோ, எவ்வளவு அசிங்கமான வார்த்தையை சொல்லிட்டேன். எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பா. ஐயோ ஐயோ, எப்படி துடி துடிச்சு போயிருப்பா. இப்படி ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லிட்டேனே. வாழ்நாள பேசவே கூடாத வார்த்தையை பேசிட்டேனே. செத்து போயிருப்பாள. எனக்கு மன்னிப்பே கிடையாது. உன் முகத்துல கூட நான் முழிக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிரு தமிழ். உன்னை எப்பேற்பட்ட வார்த்தை சொல்லி பேசிட்டேன். உன்னை நிற்கதியா விட்டுட்டு வந்துட்டேன்ல.
வெந்த புண்ணும் ஆறிடுமா?
வேதனைதான் தீர்ந்திடுமா?
ஐயோ தமிழ், என்ன மன்னிச்சிரு தமிழ். ஐயோ செத்தே போயிருப்பாரு நான் பேசுனதுக்கு. ஐயோ உலகத்துல ஒரு மனைவிய பேசக்கூடாதுன்னு சொல்லி பேசிட்டேனே. ஐயோ எவ்வளவு வேதனைப்பட்டிருப்போம். உசுரோட சாகடிச்சுட்டேனே, உசுரோட சாகடிச்சுட்டேனே, உசுரோட சாகடிச்சுட்டேனே. அந்த கீழ்த்தரமானவன் கூட என் தமிழ கம்பேர் பண்ணி பேசிட்டேனே. ஐயோ அந்த கீழ்த்தரமானவன சரி அவன் கூட வச்சு பேசிட்டேனே. ஐயோ ஐயோ ஐயோ.
தமிழக்கா, தமிழக்கா. சொல்லு மீனா குட்டி. வாங்க தூங்குவோம், நேரம் ஆயிட்டுல. தூங்கன்னு கூப்பிடுற, நீ குமார் ரூமுக்கு போகல? இல்லக்கா, நான் உங்க கூட தான் தூங்க போறேன். நம்ம மாமியாரே நமக்கு அந்த பெரிய ரூம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க, நம்ம அங்க தூங்கிக்கலாம். லூசு மாதிரி பேசாத, போ. குமார் தேடிட்டு இருப்பாங்க. இல்லக்கா, அவகிட்ட சொல்லிட்டேன். அது எப்படிக்கா நீ நெருப்புல வந்த மாதிரி இருக்கும்போது நாங்க துணையோட தூங்க நினைச்சிட்டியோ? எனக்கு ஒண்ணு இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன், நீ போய் தூங்கு போ. நீயும் நானும் ஒரு உசுருக்கா. எனக்கு தெரியாது என் மனசு எப்படி வலிக்குன்னு. இந்த வாயால நான் அக்கான்னு கூப்பிடல, இதயத்துல இருந்து கூப்பிட்டேன். நீங்களும் பேருக்கு தங்கச்சி மாதிரி நடத்தல, கூட பிறந்த பொறப்பா என்ன பாத்தீங்க. அதுக்கும் மேல பாத்தீங்க. நீங்க படுற வேதனைய என்னால உணர முடியும்க்கா. உங்க கூட தான் நான் இருப்பேன்.
ஏ தமிழே, போர்வையெல்லாம் விரிச்சிட்டேன், வாங்க போய் தூங்குவோம், நேரம் ஆகுதுல்ல.
உங்களுக்கெல்லாம் பைத்தியம் அடி பிடிச்சிருக்கு, போய் படுங்க. அட்டி மதன் என்ன நினைப்பாரு? அவர் நீ இல்லாம இருந்துக்கிட்டே மாட்டாரு. போ.
நான் நீ இல்லாம இருந்துக்கிட மாட்டேன்னு உனக்கு தெரியாது. உன்னை தனிமையில விட்டுட்டு நாங்க ஜோடியா இருப்போம்னு நினைச்சிட்டியோ? மாமியாரே எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டாவ, வா தூங்குவோம்.
நான் நல்லா தாண்டி இருக்கேன், போங்க. தமிழே
ஏறு அப்பமேச்சும் அவ தூக்கத்துக்கு அழுதுட்டு இருக்கா, சீக்கிரம் வா, அவளுக்கு தூக்க தூக்கமா வருதான்.
அவளுமா அப்பவே சதீஷ் ரூம்ல காத்துட்டு இருந்தாரு. அது காத்துட்டு இருக்கட்டும், நீங்க வா, நான் ரொம்ப நேரமா உனக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். இது வேற ஏதாவது பிரச்சனை வந்துற போது நீங்க போங்கடி. என்னக்கா பிரச்சனை வந்துரும்?
நம்ம பார்க்காத பிரச்சனையா இல்ல நமக்கு பிரச்சனைன்னு இவங்கெல்லாம் வந்து நின்னாங்களா? துக்கத்திலையும் துயரத்திலையும் சந்தோஷத்திலையும் கூட இருந்தவா நீ மட்டும்தான். எங்களுக்கு ஓ உறவு போதும், வா. துன்பம் வரும்போது கை விட்டுட்டு இன்பத்துல மட்டும் சேரவங்களை விட செத்தாலும் ஒன்னா சாவுன்னு இருக்கோம் பாரு, நம்ம நட்பு போதும்.
அப்படி சொல்லிட்டு செம்பகவல்லி, அடி செம்பகவல்லி.
என்னடி மீனா?
அது இப்படி நின்னு கத்தி சொல்லு பாப்பா, கேட்க வேண்டியதுக்கு கேட்கணும் பாத்துக்க.
துன்பத்துல கை விட்டுட்டு இன்பத்துக்கு மட்டும் வான்னு கூப்பிடுற உறவை விட செத்தாலும் ஒன்னா சாவரங்கிற நட்பு போதும் எனக்கு.